இன்னும் எத்தனை நாளைடா எப்படியோ ஓயின்னு இருக்க போற? 5க்கும் 10க்கும் அல்லகையா சுற்றிக்கின்னு, கட்டிங்க்கும் காசுக்கும் கத்தி ஏற்றுக்கின்னு, கூட சோறு குப்பம் மேடுன்னு குப்பை கொட்ட போறியா? சொல்லு, இதான் லைஃபா? நீ எல்லாம் இல்லைன்னா அட்டுலாம் ஒன்றுமே இல்லைடா. அட்டுவை அழிக்கணும், உன்னை பிரிக்கணும்னு நான் சொல்ல, நீயும் வாழணும். இவனுக்கு எதுக்கு இவ்வளோ ஆக்குறேன்னு யோசிக்கிறியா? அந்த டீம்லேயே உனக்கு தாண்டா உலகம் தெரியும். உனக்கு சரக்கு பொண்ணுன்னு எந்த பழக்கமும் கிடையாது. நீலாம் தொழில் பண்ணால் பெருசாக வரலாம். காலையில் நம்ம கூடயே துண்டுட்டு சாயந்தரம் நம்மளே போடுற இந்த தொழிலில் இதெல்லாம் சகஜம். ஒருத்தன் கீழே இருக்கிற வரைக்கும் கத்தி பூச்சி பூச்சி கைரேகை அழிஞ்சு தான் மிச்சம்.
ஜெயா,
கூட இருக்கிற அட்டுவை எப்படி கழட்டி விட முடியும்னு பார்க்குறியா? கூட தானே இருக்கிறான். கூட போகிறல இல்லை, வாழணும்டா. வாழ்ந்து பார்த்துட்டு சாவணும்டா. பணம் கொடுக்குற தைரியம் பொருள் கொடுக்காது. என் மேலே நம்பிக்கை இருந்தா என் கூட வா.
நீ சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ணிட்டேன்.
இட்லி விக்கிறவன் பரோட்டா போடுறவன்லாம் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறான்.
ஒரு நாளைக்கு 500ல இருந்து 1000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறான். நல்ல சம்பந்தமா.
இவன் தாம்மா மாப்பிள்ள.
ஆளும் இவனையும் பாரு. அப்பா, மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா?
நான் என்ன சொன்னாலும் நீ பார்த்துட்டு தான் இருப்பியா?
நீ பகோடா கடை, அவன் ஹோட்டல் கடை, எல்லாம் சரியா தான் இருக்கும்.
என்ன கலாய்க்கிறியா?
பின்ன இன்னைக்கே கல்யாணம் பண்ணி நாளைக்கே புள்ளைய பார்க்கணுமா உங்க அப்பனுங்க? அதெல்லாம் உன்னை எப்ப தூக்கத்துன்னு எனக்கு தெரியும். கோவமாகறா?
எவனும் இல்ல. சரி அத்த விடு, லைட்டா டிஃபன் சாப்பிடலாமா?
ஆமா, எனக்கும் பசிக்குது.
அப்படியா? இது தெரியாம இவ்வளவு நேரமா சும்மா வந்துட்டேனே.
ம். ஏய்
சாப்பிடு.
சீ, என்னடா பண்ற?
நீ தானே டிஃபன் சாப்பிடலானதுக்கு ஊன்ன.
இதான் டிஃபனா? ரொம்ப லைட்டா இருக்கு.
சுந்தரி, யாரும் இல்லல்ல.
டேய்
ஏய் என்னடா?
வா.
இரு வரேன்,
ஏய் சீக்கிரம் வா.
இரு. என்னடா? ஏய் கேக்குறேன்ல, என்னடா ஒரு மாதிரி இருக்க?
வா சொல்கிறேன்.
ஏய் கிளம்பு.
வாழ்க்கை என்னும் நாடகத்தில் மனிதன் காட்டும் நடிப்பு.
எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான்.
நல்லவனா கெட்டவனா புரிவதில்லை நமக்கு, இது முடிவில்லாத கணக்கு.
கொஞ்ச நேரம் கூட பேச விட மாட்டாங்களே.
ஏய் என்னடா பிரச்சனை? கேட்டுனே சொல்ல மாட்டா.
அதான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, வா.
நாலு காசு பணம் இருந்தா நாலு பேரு உன்னோடு, பணமில்லாத மனிதன் என்றால் யார் வருவார் பின்னோடு? அந்த நாலு காசு கையில இல்லைன்னா ஒரு நாய் வரும் அட பின்னோடு.
ஏய் என்னதான்டா பிரச்சனை? கேட்டுனே சொல்லவே மாட்றா.
பணம் ஒன்று இருந்து விட்டா நாலு பேரு மதிப்பா, அந்த பணம் இல்லாத மனிதன் என்றா பல்ல காட்டி சிரிப்பான்.
அதான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, வா.
நகமும் தசையும் உடலும் உயிரும் வாயு ஜால வார்த்தை, நகமும் தசையும் உடலும் உயிரும் வாயு ஜால வார்த்தை. நட்புக்கு தாய் இலக்கணத்தை எத்தனை இடத்துல பார்த்த, அதை கேட்டு நம்பிடாதே.
ஏய்
நான் பொருளை காணுமா?
டேய் மச்சான் பொருளை குடுறா.
ஜெயா, துட்ட கொத்தா நட்பா போட்டுருவனா? ஏ, எங்க கிட்ட வந்து மாட்டினியடா. அட்டே சைடா அவன. ஏய் சைடா.
ஒருத்தனை கொடுக்கலான்னு வந்தா இன்னொருத்தனையும் சேர்த்து கொடுக்கணும் போல இதே. ஏய் கொடுங்கடா அவனை.
என்னடா தப்பு பண்ணிட்டேன் நினச்சியா? அதெல்லாம் விட்டு குத்துற மாட்டேன்டா. நான் மட்டும் இதுக்கு ஒத்துக்கலன்னு வச்சுக்கோயேன், வேற டீம் இருக்கு உன்னை செஞ்சிருப்பான். இப்ப தெரியும்டா அவனுக்கு ஃப்ரெண்டுனா என்னன்னு. ஏய் வா, ஏய் வாடா. அவன்லாம் ஒரு ஆளுன்னு செஞ்சிருக்கணும்டா.
ஏய், இங்க எதுக்கு தேடி வந்த நீ? ஃபர்ஸ்ட் கிளம்புடி.
நான் உன் கூட வாழ போற பொண்ணு தானே? எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்ற. அவன் கூப்பிட்டான்னு பின்னாடி ஓடுற. அப்போ உன் ஃப்ரெண்டு கூப்பிட்டா என்ன எங்க வேணாலும் விட்டுட்டு போயிடுவியா?
ஏய்
ஏய் ஏய் லூசாடா நீ.
ஏய் விடுறா. நம்மள பத்தி இவளுக்கு என்னடா தெரியும்? ஏய், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இவன் மட்டும் துட்டு காசப்பட்டிருந்தான்னு வச்சுக்க, என் பணத்தை தாண்டி நீ பாத்திருப்ப.
ஏ இப்ப எது கெட்டது?
ஏய், எனக்கு என் ஃப்ரெண்டு தாண்டி முக்கியம், நீ முக்கியம் கிடையாது. கிளம்புடி.
அப்ப இத்தனை வருஷம் உன் பின்னாடி சுத்தினதுக்கு இதான் முடிவா?
உன்னை எவன்டி பின்னாடி சுத்த சொன்னா?
என்ன 4 பேர் சேர்ந்து நாசம் பண்ண பார்த்தாங்கல்ல, அப்பவே விட்டுட்டு போறது தானே? உன்னை எவன் காப்பாத்த சொன்னான்?
ஏய், அங்க யாரா இருந்தாலும் காப்பாத்திருப்பேன். சும்மா எப்ப பார்த்தாலும் வந்து.
என்னமோ நீ என்ன புரிஞ்சுக்கல, ஒரு ரவுடி புத்திய காட்டிட்டியேடா.
ஏய்
ஏ லூசா நீ.
டேய்
சும்மா. அம்மா சுந்தரி, நீ போமா.
நான் எதுக்கு வந்தேன்னு கூட கேட்காம அடிச்சு அனுப்புறல.
ஏய்,
இத பார், மத்த பொண்ணுங்க மாதிரி சூசைட்லாம் பண்ண மாட்டேன். வாழ்ந்தாலும் செத்தாலும் அது உன்னோட தாண்டா.
ஏ விட்றா, தப்பு நம்ம மேலதான். அத்தை பையன் கையை நீட்டுற, பாவம்டா.
துட்டு காசைப்படாத எவனுமே கிடையாதுயா. எவ்வளவு பிரெயின் வாஷ் பண்ணியோ ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய போடுறானுங்கண்ணா. குப்பை மேட்டில் இருக்கிறவனுக்கு இவ்வளவு நட்பா? நம்ப முடியல செட்டு, இவ்வளவு சரப்பாக்குறானுங்க. சரக்கு எடுக்கணும், அவனுங்களையும் போடணும். அதான் எந்த ரூட் எடுக்கணும்னு யோசனை பண்ணுங்க. விட மாட்டானுங்க. ரூட்டை நான் தரேன்.
அடிச்சனா
அண்ணா, அது இல்லைண்ணா.
பேசாதடா. அவளுக்கு அவங்க அப்பன் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை பார்த்துட்டான். ஆனா வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்னு அவ ஒத்த கால் அடிக்கிறா. அத சொல்ல வந்தவளை அடிச்சமிச்சிருக்கிற. புரியாதா உனக்கு?
அண்ணா, சூழ்நிலை தெரியாத ஓவரா பேசுதுண்ணா, அதாண்ணா ஆச்சேன்.
அவன்கிட்ட சொல்லிருந்தா அவனுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சூழ்நிலை பிரச்சனைன்னு என்ன வேணான்னு சொன்னா அவனையும் கொன்னுட்டு நானும் செத்துருவேன்.
ஏய், அண்ணன் முன்னாடி.
டேய் இருடா. ஏய், அந்த பொண்ணு உன் மேல உயிரே வச்சிருக்காடா. கோவப்படாதடாட்டு, கோவப்படாத. இத்தனை நாளா என்ன அண்ணன் தானே கூப்பிட்டு இருந்த.
இன்னிலிருந்து நான் உனக்கு அண்ணன் இல்லடா, நான் உனக்கு அப்பாடா. அப்பா. என்னடா பாக்குற? எட்டு, நீ வாழ வேண்டிய வயசுடா. அப்பா சொன்னா கேப்பல்ல? அந்த பொண்ணு முகத்தை பாடுறா. உனக்கு எப்போ வாழணும்னு தோணுதோ கூட்டிட்டு போய் சந்தோஷமா வாழு. போ போடா, அவங்க அப்பாட்ட நான் பேசிக்கிறேன், கூட்டுன்னு போடா. ஏய் உழுவ கூடியாகிறிய, இதெல்லாம் சொல்ல மாட்டியா? இதெல்லாம் எடுத்து சொல்றா. என்னடா யோசிக்கிற?
அட்டு, அண்ணன் சொல்கிறதும் கரெக்டு தான் அட்டு. நம்மலாம் வாழ்க்கணும்னு அமையும் போது அதை அமைச்சிக்கணும்டா. நல்லா யோசிச்சு பாரு அட்டு, இது உன் வாழ்க்கை.